என் அன்பு பிள்ளையே, உனது கோரிக்கைகளை எனது செவிகளின் வழியாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். உனக்காகவே அவதரித்தவன் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கின்றேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும் குழந்தையே. அகங்காரம், அகந்தை இவைகளை தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு அனைத்தும் உன்னால் முடியும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக நீ இருப்பாய். வாழ்க்கையில் வருவது அத்தனையும் நிரந்தரமில்லை குழந்தையே. அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறொருவருக்கு. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றித் தருவேன். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் விலகும். வரவேண்டியது வந்து சேரும். எதற்காக இத்தனை நாட்கள் காத்திருந்தாயோ அது கண்டிப்பாக நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை, இவை அத்தனையும் என் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகின்றது குழந்தையே. இனி கொடிகட்டி பறக்கப் போகின்றா. கஷ்டப்படுகின்றேன், என்னிடம் எதுவுமே இல்லை, எப்படி தருவேன், எதற்காக தர வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், இப்படி பேசுவதை இன்றோடு தவிர்த்துவிடு. நான் இருக்கும்போது கடுகளவும் கலங்காதே. உன்னை எவரிடத்திலும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் கைவிடவும் மாட்டேன். நலமாக இருக்கின்றேன், முடிந்ததை செய்கின்றேன், முயற்சிக்கின்றேன், தருகின்றேன். இப்படி சொல்ல பழகிக்கொள். என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கின்றேன் நிழலாக என்று உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னை கேலியாக பேசுகின்றார்கள். உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி விடமாட்டேன் குழந்தையே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. பிரச்சனைகளை சொல்லி வாழ்வது வாழ்க்கை அல்ல. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று சொல்லிவிட்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்வது தான் வாழ்க்கை குழந்தையே. என்னை தஞ்சமடைந்தவர்களை என்றும் நான் கைவிடுவதில்லை. என் உயிரை கொடுத்தும் நான் அவர்களை காப்பேன். அது மனிதனோ இல்லை மிருகமோ, இது உறுதி. உன் கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் நான் தந்தருள்வேன். ஒரு நாளில் ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல். மனமொன்றி என்னை கூப்பிடு.
உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன். சாய்ராம் என்று ஒருமுறை அழைத்து பார் குழந்தையே. பிறகு நடக்கும் அதிசயத்தை நீயே காண்பாய். இந்த உலகில் நீ யாருக்காக உண்மையாக இருந்தாயோ அவர்களிடம் இருந்து உனக்காக கடைசியில் கிடைக்கும் பரிசு கண்ணீர், அவமானங்கள், ஏமாற்றங்கள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ விரும்பிய நிலையை அடைவாய். கவலைப்படாதே தங்கமே. saiappa என்று என்னை வணங்குகின்றாய். பிறகு எதற்காக பயப்படுகின்றாய்? பயம் தேவையில்லாதது. saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்வேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பதே எனது தலையாய கடமை. நான் இருக்கின்றேன் தங்கமே, கலங்காதே. நகர்ந்தால்தான் நதிக்கு அழகு, வளர்ந்தால்தான் செடிக்கு அழகு, முயன்றால்தான் மனிதனுக்கு அழகு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். உறவை இழந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள் மட்டும்தான் செய்யாத தவறுகளுக்கும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நிம்மதி என்ற ஒன்றை உலகத்தின் எந்த மூலைக்கு சென்று நீ தேடினாலும் கிடைக்காது. உன் ஆசைகளை குறைத்து நீ தேடிப்பார். உன் நிம்மதி உன்னுள்ளேயே இருப்பதை நீ உணர்வாய். ஒருவருடைய குணம் என்னவென்று அவர் சொல்லை கேட்டு நம்பாதே. செயலை பார்த்து தெரிந்து கொள். தவறுகள் எத்தனை செய்தாலும், தண்டனைகள் கொடுத்தாலும், வழக்குகள் அத்தனையும் தள்ளுபடி செய்து மன்னிப்பது தாய் எனும் நீதிமன்றத்தில் மட்டுமே. ஒருபோதும் தாயை கைவிடாதே குழந்தையே. அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீங்கள் சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்னவென்று உங்களுக்கு தெரியும். ஆகையால் யார் மீதும் தேவையில்லாமல் பழி போடாதே. வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பதிகம். ஆனால் என்றாவது ஒரு நாள் கடவுளின் நீதிமன்றத்தில் இவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். உன் மௌனம் மற்றவர்களுக்கு சந்தோஷம் தரும் என்றால் நீ அமைதியாகவே இருந்துவிடு. ஆனால் ஒருபோதும் ஊமையாக இருந்து விடாதே. அன்பு குழந்தையே, நாம் நாமாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. மற்றவரைப் போல் வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு உறவை நம்பி மற்றொரு உறவை விட்டு விடாதே. நிச்சயம் கைவிடப்படுவாய். பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் பயனற்றது குழந்தையே. எதனை கண்டும் பயம் கொள்ளாதே. உனக்கு துணையாக நான் உள்ளேன். துணிவுடன் போராடு. நீ வெல்வது நிச்சயம். நமது பிள்ளைகளை வறுமை தெரியாமல் வளர்ப்பதில் தவறில்லை. நமது உழைப்பு தெரியாமல் வளர்ப்பதே மிகப்பெரிய தவறு.
உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். பணிந்து வாழ கற்றுக்கொள். ஆனால் ஓர் நாளும் பயந்து வாழ கற்றுக்கொள்ளாதே. எதை நீ தேடிக் கொண்டிருக்கின்றாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்தடையும். உன் வாழ்க்கை இது, உன் பாதை, உனக்கான பாதை மட்டுமே. உன்னுடன் பலர் நடக்கலாம், ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியாது குழந்தையே. யாரோ ஒருவரின் சொல் கேட்டு நம்மிடம் முகம் சுழிக்கும் எந்த ஒரு உறவும் நிச்சயம் நமக்கானவராய் இருக்க முடியாது. தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே, அது அவர்களுக்கு திகட்டிவிடும். அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு. அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம், வலித்தால் கொஞ்சம் தாங்கிக்கொள். ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னை போல் வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு தங்கமே. கல்லறைக்குள் இருந்தாலும் நான் உயிரோடும் சக்தியோடும் இருப்பேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் நான் உன்னுடன் இருப்பேன். மனிதர் எவ்விதம் என்னை நம்புகின்றார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கின்றேன். எவன் என்னை மிகவும் விரும்புகின்றானோ அவன் என்னை எப்போதும் காண்கின்றான். என்னிடம் வருபவன் கடலுடன் ஆறு கலப்பது போல் என்னுடன் சேர்கின்றான். உழைப்பதை ஒருபோதும் நிறுத்திவிடாதே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும். பால் போன்ற குணம் உள்ளவரை அதிகமாக சூடேற்றி பார்க்காதீர்கள். இறுதியில் அவர்கள் பொங்கி எழுந்தால் தீயை கூட அழித்து விடுவார்கள். காலம் தாழ்த்தினாலும் உனக்காக படைக்கப்பட்டது கட்டாயம் உன்னை வந்து சேரும் குழந்தையே. கலங்காதே. நிறைய பேசி மனதில் இருக்கும் எல்லா சந்தேகங்களையும் இல்லாமற் செய்வதை விட அமைதியாக இருந்து கொண்டு ஒரு முட்டாளைப் போல நினைத்து கொண்டிருப்பது எவ்வளவோ மேலான விஷயம். பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றாய். வருந்தாதே தங்கமே. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும். நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பன் சொன்னாலும் கேட்காதே குழந்தையே. சுகமும் துக்கமும் அவரவர் மனநிலையை பொறுத்தனவாகும். அதிகமாய் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. அனைத்தையும் இறைவனிடம் சமர்ப்பித்து விடு. நீ அமைதியாக இரு. உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீண் போகாது. உன் உள்ளத்தில் Sai எனும் ஒளி இருந்தால் உன் வாழ்வில் இன்பம் எனும் ஒளி எரிவது நிச்சயம். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். எவ்வளவோ அனுபவங்களை கற்று வைத்திருந்தாலும் ஒரு சில சூழ்நிலைகளில் நம்மை கைகட்டி மௌனமாக நிற்க வைத்து விடுகின்றது இந்த வாழ்க்கை.
கலங்காதே தங்கமே. பக்தியோடு நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் துயரத்தை போக்க நான் வருவேன். வாழ்க்கை என்னும் போராட்ட களத்தில் வெற்றி பெற பணம் மட்டும் போதாது. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சிக்கும் போராட்ட குணம் வேண்டும். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்க நான் இருக்கின்றேன். இன்று எந்த அளவிற்கு நீ கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகின்றாய். இதை மறந்து போகாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயமாக வீண் போகாது குழந்தையே. நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீ சிரித்துப்பார், உன் முகம் உனக்கு பிடிக்கும். மற்றவர்களை சிரிக்கவை, உன் முகம் எல்லோருக்கும் பிடிக்கும். நம்மை தவறாக புரிந்து கொண்டவர்களுக்கு நாம் செய்யும் அனைத்தும் தவறாகவே தெரியும். ஆகவே அனைவரிடமும் உன்னை நிரூபித்துக் கொண்டிருக்காதே. உன்னை படைத்த கடவுளுக்கு உன்னை பற்றி நன்றாக தெரியும் தங்கமே. வருந்தாதே. முடிவே இல்லாத பாதையில் பயணிக்கின்றேன். முடிவில் நீ வழிகாட்டுவாய் என்ற நம்பிக்கையுடன் saiappa என்று என் மீது இத்தனை நம்பிக்கை வைத்திருக்கின்றாயே, எப்படி தங்கமே உன்னை நான் கைவிடுவேன்? இனி நீ தொட்டது அத்தனையும் பொன்னாகும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். எதை பற்றியும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. வாழ்க்கை தரம் மேன்மேலும் உயரும். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் saiappa இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். உன் இல்லத்தில் தான் இருக்கின்றேன் தங்கமே. மிகவும் அழகாக இருக்க செலவு செய்ய வேண்டியதில்லை. சிரித்தாலே போதும் குழந்தையே. விதி என்று சொல்லி மனதை ஆறுதல் படுத்தி கொண்டாலும் எங்கோ ஒரு மூலையில் அதன் வலி இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆகவே தினமும் பத்து நிமிடங்களாவது எதுவும் பேசாமல் மௌனமாயிரு. அந்த பத்து நிமிடங்கள் உன் மனம் உன்னிடம் பேசுவதை நீ உணர முடியும். உள்ளத்தை அன்பால் நிரப்பு. பிறருக்கு உதவி செய். ஆனால் பிறருக்கு தீமை செய்ய ஒருபோதும் எண்ணாதே. அது மிகப்பெரிய பாவம் குழந்தையே. இந்த உலகில் நாம் வாழும் காலம் சிறியது. அதை பயனுள்ளதாக வாழ்வோம். நீ விரும்பும் இதயம் உன்னிடம் என்னவெல்லாம் எதிர்பார்க்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் உன்னை விரும்பும் இதயம் உன்னிடம் அன்பை மட்டுமே எதிர்பார்க்கும். நீ நீயாக இரு. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் தவறாக நினைப்பதில்லை. தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையே இல்லை. தந்தையை மிஞ்சிய செல்வம் எதுவும் இல்லை. தாயை மிஞ்சிய தெய்வம் இங்கு ஏதும் இல்லை. தாய் தந்தையரை ஒருபோதும் கைவிடாதீர்கள். நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று அழாதே.
உன்னை நீ அறிந்தால் என்னாலும் மகிழ்ச்சித்தான் குழந்தையே. உன் வாழ்க்கை சரியோ தவறோ, வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வாழ்வு. அதை உனக்கு பிடித்தபடி மனசாட்சிப்படி வாழ். ஆனால் உன்னால் யாருக்கும் தீங்கேற்படக்கூடாது. நல்ல வழியில் அறநெறியில் வாழ வேண்டும் குழந்தையே. தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை, தீர்வுகளை கேட்க நீ கெட்டவரும் இல்லை. மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது தடைகளற்ற வாழ்க்கை அல்ல, தடைகளை வெற்றி கொண்டு வாழும் வாழ்க்கை. உன்னிடம் அடுத்தவரை பற்றி குறை கூறுபவர் உன்னை பற்றியும் மற்றவரிடம் குறை கண்டிப்பாக கூறுவார்கள். பாதையில் உள்ள வளைவுகளும் வாழ்க்கையில் உள்ள வழிகளும் நல்ல அனுபவத்தை கண்டிப்பாக கற்றுத்தரும். யாரையும் பகைத்து கொள்ளாமல் இருக்க முடியும் என்றால் நடித்து கொண்டுதான் இருக்க முடியும் குழந்தையே. பணமும் சரி, வாழ்க்கையும் சரி, அதிக பாரத்தை சுமந்து சென்றால் கஷ்டமாகத்தான் இருக்கும். தேவையானதை எடுத்து சென்றால் அது சிரமம் இல்லாத பயணமாக இருக்கும். தவறை சரியாக செய்தவன் தலை நிமிர்ந்து நிற்கின்றான். நல்லதை தவறாக செய்தவன் தலை குனிந்து நிற்கின்றான். கலிகாலம் குழந்தையே. அன்பு என்பது மனிதனின் பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கும். ஏமாற்றம் இல்லா அன்பு மிருகத்தை கூட மனிதனாக்கும். அதனால் அன்பாக இரு. நாள் முழுவதும் அன்புடன் இரு. உன் வாழ்க்கை அழகாக மாறும். உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும் குழந்தையே. குறைகளே இல்லாத குடும்பத்தில் பிறந்து தவறே செய்யாத மனிதன் இன்னும் இதுவரை பிறக்கவே இல்லை. உன்னை மட்டும் குறை கூற உத்தமன் என்று இவ்வுலகில் யாரும் இல்லை குழந்தையே. கவலையை விடு. தாகம் தீரும் வரைத்தான் நீருக்கு மதிப்பிருக்கும். சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைத்தான் பாசம் இருக்கும். முட்டாள் பழிவாங்க துடிப்பான். புத்திசாலி மன்னித்து விடுவான். அதி புத்திசாலி அந்த இடத்திலிருந்தே விலகி விடுவான். எதுவாயினும் கடக்க பழகு. எல்லாம் சிறிது காலம்தான் குழந்தையே. அனைத்தையும் என்னிடத்தில் சமர்ப்பித்து விடு. நீ மௌனமாயிரு. உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீண் போகாது. எனது வைராகியத்தை நீ எத்தனை முறை சோதித்து பார்த்தாலும் உன் கரத்தை இனி எந்த நிலையிலும் விடுவதாக இல்லை saiappa என்று விடாப்பிடியாக என்னை பிடித்து வைத்துள்ளாயே. எப்படி தங்கமே நான் உன்னை கைவிடுவேன்? கலங்காதே. இந்த அப்பாவை விடாப்பிடியாக பிடித்துக் கொண்டில்லாய். பிறகு ஏன் இந்த மனக்குழப்பம்? உன்னை சோதிப்பேன், ஆனால் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகின்றேன் குழந்தையே. அதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதனால் தான் இந்த பரீட்சைகள். மனம் கலங்காதே. எல்லாம் அப்பாவின் லீலைகள் தான் என்பதை உணர்ந்து அமைதி கொள் தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.